ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அம்மா ரொம்பவே நல்லா இருக்கேன். என்னடா இன்னைக்கு மட்டுமே அம்மா மூணு வீடியோ போட்டுட்டு நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ஒரு தடவையும் நம்ம பார்க்கும்போதுமே நம்ம என்ன பண்ணலாம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா பார்க்கக்கூடிய அந்த ஒரு நிமிஷம்தான் நிச்சயமான வாழ்க்கையாக இருக்கிறது. அடுத்த நிமிஷம் பார்க்கும்போது நம்ம யாரும் இருப்போமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியாது. அதனால தான் ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது ஹாய் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஸோ இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிற ரதி அம்மாவினுடைய jesurathi அம்மாவினுடைய கோல்டு பர்ச்சேஸ், அதாவது கோல்டு பர்ச்சேஸ் நம்ம வந்து பண்ணியாச்சு. திருப்பி திருப்பி பர்ச்சேசிங்கை காமிச்சிங்கன்னா வெளுத்து போடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் மைண்ட் வாய்ஸில் கேட்குது. ஸோ நாம் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம என்ன வாங்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்க போகிறோம். சரியா? இன்னைக்கு வந்து மாதா கோயிலுடைய ஒன்பதாம் திருவிழா, இல்லை இல்லை பத்தாவது திருவிழா. ஏன்னா மாதாவுக்கு வந்து பதினோரு நாள் பனிமைய மாதாவுக்கு. ஸோ இன்னைக்கு மாதாவினுடைய பத்தாவது திருநாள். ஸோ இன்னைக்கு வந்து நைட்டு தான் வந்து வெஸ்பிரஸ் வெஸ்பிரஸ் அப்படின்னா மாம் மாதாவினுடைய ஆராதனை, மாலை ஆராதனை, நற்கருணை ஆசீர், ஆண்டவருடைய நற்கருணை ஆசீர் வந்து இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஏன் மற்ற நாள் வந்து கடவுள்கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்காதா அப்படின்னா, தட்ஸ் வந்து இது வந்து ஒரு ஸ்பெஷல் டே. இப்போ நம்ம வந்து டெய்லி தான் நம்ம வந்து லைஃப்பில் இருக்கோம். பட் பிறந்த நாள், கல்யாண நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பெஷலாக கொண்டாடுறோம் இல்லையா? அதே மாதிரி மாதாவினுடைய ஆண்டவருடைய இறை ஆசீர் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சரியா? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்னெல்லாம் வேணும் அப்படின்னு முழு மனதோடு நம்ம வந்து மாதா அம்மாட்ட கேட்கும்போது மாதா அம்மா அதை கண்டிப்பாக தருவாங்க. ஏன் அம்மாவுக்கு வந்து அது தெரியாதா அப்படின்னு சொன்னால் அப்படி கிடையாது. அம்மாவுக்கு ஆல்ரெடி தெரியும். இருந்தாலும் அழுத குழந்தை தான் பால் குடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அம்மாட்ட திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். சில நேரங்களில் வந்து அதில் தாமதம் இருக்குது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளுக்கு தடையாயிட்டு போயிட்டே இருக்க வழியே அது நம்மளுக்கு கிடைக்காம போகாது, கண்டிப்பாக கிடைக்கும். என்னடா ரதியமா வந்து காற்றை ஆட்டி ஆட்டி பேசுகிறாளே அப்படின்னு பார்க்கிங்களா? இந்த கம்மல் வந்து இப்போ வாங்கினதில்லை, முன்னாடி வாங்கினதான் பார்த்துருப்பீங்க. நான் போட்டதே இல்லை. இது வந்து ஒரு ஒரு ஆறு ஆறு ஏழு வருஷம் இருக்கும். But one or two times தான் அவளுமே வந்து வியர் பண்ணியிருப்பா. மாற்றி மாற்றி நம்ம போடுறதுனால போடலை. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம லாங்காக இந்த கம்மலை போடலாமே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். எனக்கு அம்மாவுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு பாருங்கள். கெட் ரெடி வித் மீ போடுவேன், அதில் வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. சரியா? அந்த சாரீ வந்து அம்மாவுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். நாலு ஒரு நாலு அஞ்சு சாரீ காட்டியிருந்தேன். Lavender saree, red colour saree, அப்புறம் இன்னொரு பட்டு சாரீ. நிறைய பேர் வந்து அந்த ஸ்டோன் வச்ச லாவெண்டர் கலர் சாரீ கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் நாளைக்கு காலையில் மாசம் இருக்குது, அதுக்கும் கட்டணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய பர்த்டே செலிப்ரேஷன் இருக்குது. நிறைய பேர் இப்போவுமே அட்வான்ஸாக வந்து நிறைய பிள்ளைங்க விஷ் பண்ணியிருந்தீங்க. மெயினாக வந்து நான் வந்து பன்னிரெண்டு மணிக்கு மேலே உங்களுடைய விஷஸ் வந்து நான் அதிக அளவு எதிர்பார்த்துட்ருக்கேன். சரியா? என்னுடைய பிள்ளைங்கள் எந்தெந்த பிள்ளைங்கள்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சு எனக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஸ்டோரிலாம் போட்டிங்க அப்படின்னா கேட்குறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. போட்டிங்கன்னா என்னை மென்ஷன் பண்ணி இது பண்ணுங்கள். நான் வந்து உங்கள் ஸ்டோரியை என் இதில் என் இன்ஸ்டா ஸ்டோரியில் நான் வந்து வைக்கிறேன்னா Jesurathi zero five zero எயிட்டில் வந்து நான் வைக்கிறேன். ஓகேவா? லாஸ்ட்டு வீக்லேயும் வந்து ஒரு நம்ம கோல்டு பர்ச்சேஸ் போட்டிருப்போம், அப்படி தானே? அதுவும் வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டல. த்ரீ டைம்ஸ் இந்த தடவை நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பால் காய்ப்பு ஃபங்க்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைம்லையுமே வந்து நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா ரெண்டு கோல்டு வந்து அப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நாலு பவுனில் ஒரு செயின், சரியா? அதுக்கப்புறம் வந்து ஒரு டாலர், தாமரைப்பூ டாலர் பால் காய்ப்பு ஃபங்க்ஷனில் வந்து போட்டிருப்பேன். ஒரு சிலர் வந்து நோட் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த செயின் வந்து நான் எதை மனசில் வச்சு வாங்கினேன் அப்படின்னா அந்த டைமில் தான் வந்து அப்பா வந்து பேசிகிட்டு இருக்கிற சமயத்தில் சரி நம்ம வந்து அகைன் வந்து ரீஜாயின் ஆகும்போது நம்மளும் வந்து இவ்வளோ போடும்போது நம்ம ஹஸ்பண்டும் வந்து போட்டிருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நான் வந்து அந்த ஜுவல் வந்து வாங்கியிருந்தேன். அது உங்களுக்கு ரிவீல் பண்ண அப்புறம் தான் அப்பாவுக்கு வந்து போட்டு விடணும் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து அவங்க வந்து சர்ச்சுக்கு வந்து கிளம்பும்போது கண்டிப்பாக வந்து நான் அவங்களுக்கு வந்து நான் இதை போட்டு விடுறேன். இன்னொன்று என்ன நினச்சேன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரியோட போடலாமா அப்படின்னு வந்து நினச்சேன் பார்த்துக்கோங்க. அப்பா கொடுத்தா இன்னுமே நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், டக்குன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள், சரியா? எப்படி நாங்கள் வந்து இப்போ ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது, ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு கோயிலுக்கு கிளம்ப ஆரம்பிப்போம். அம்மா கோயிலுக்கு போகும்போதே அப்பாவுக்கு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா, இல்லை ஆனிவர்சரிக்கு போடுங்கன்னு சொல்கிறீங்களா, இல்லைன்னா அம்மா என்னம்மா நீங்கள் நீங்கள் நினச்ச ஆனிவர்சரிக்கு அப்பாவுக்கு வேறு கிஃப்ட் வாங்கி கொடுக்க மாட்டீங்களா, அப்போ போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை வந்து கமெண்டில் வந்து போடுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளுடைய கோல்டு வாட்சையும் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பேர் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு வளையல் மட்டும் இப்போ போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க. டயர் வளையல், நம்மளுடைய டயர் வளையல்னு சொல்லுவேன், நான் பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த வளையல் இனிமேல் இதை தான் ரெகுலராக கையில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். சரி, இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் காய் போட வாங்கின அந்த இதை வந்து நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நான் வந்து காட்ட போகிறேன், சரியா? அதுக்கப்புறம் அடுத்தது இதே வீடியோலேயே காமிச்சிருவேன், ஒரு ஒரு வீடியோலாம் கிடையாது, இதே சேம் வீடியோலேயே நான் வந்து காய்ச்சி காமிச்சிருவேன். அதுக்கப்புறம் இப்பவும் வந்து அப்பாவுக்கு வாங்கியிருக்கு, அதுக்கப்புறம் எனக்கும் வாங்கியிருக்கு, அவளுக்கும் வாங்கியிருக்கு, எல்லாருக்குமே வாங்கியிருக்கோம், சரியா? ஆனால் தனித்தனியாக தனி தனித்தனியாக வந்து வாங்கியிருக்கோம். ஒரே டைமில் தான் எல்லாருமே போனோம், தனித்தனியாக வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ வந்து நான் யாருக்கு வாங்கினதை காமிக்க போகிறேன்னா என்னுடைய ஸ்வீட் ஹார்ட்னா அவரை வந்து எப்போவுமே வந்து முன்னாடியில் என்னுடைய இதில் மொபைலில் வந்து my sweet heart அப்படின்னு பதிஞ்சு வச்சுருப்பேன். இப்போ my husband போட்டு ரெண்டு ஹார்ட் போட்டு பதிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ என்னுடைய ஹார்ட்டுக்காக நான் வாங்கின செயின், சரியா? பார்க்கலாமா? இதில் நான் அம்மா அம்மா போட்டிருந்தேன் இல்லையா, அந்த செயினில் உள்ள டா பிரேமியை தான் வந்து போட்டிருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், செங்கல் கட்டை மாதிரி இருக்குதா? செங்கல் கட்டை மாதிரி. பட் வந்து ரொம்ப பார்வையாலாம் இருக்காது. இப்போ நான் உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்பில் காட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப பார்வையாலாம் இருக்காது. பட் நல்லா ஸ்ட்ராங். எப்போவுமே வந்து ரெகுலராக வந்து போடலாம். அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கு. கரெக்டாக நாலு பவுனும் ஒரு ரெண்டு கிராம், அப்போ நாலே கால் பவுன் வரும்னு நினைக்கிறேன். இந்த லாங் செயின் வந்து நாலே கால் பவுன். சரியா? நான் போட்டிருந்தேன். இப்போ எனக்கு போட்டிருந்தேன்னா இந்த இந்த லெவலுக்கு வரும் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து இந்த செயின் வந்து வரும். இப்போ நான் போட்டிருக்கிறது இன்னொரு லாங் செயின் இருக்கு இல்லையா, ஹார்ட் வச்ச பெரிய லாங் செயின், அதை வந்து நான் போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து அப்பாவுக்காக வாங்கின லாங் செயின். நல்லா இருக்கா அப்படின்னு வந்து சொல்லுங்கள், எப்படி இருக்குது? என்னுடைய பிள்ளைகள்கிட்ட தான் நான் வந்து காமிக்கிறேன். எவ்வளோக்குள்ளே வந்து நான் என்னுடைய துக்கத்தை வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும், அதே மாதிரி தான் நல்ல விஷயத்தையுமே வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இடையில போச்சு ஏன் சேர்ந்தோம் வச்சோம்லாம் சொல்லலை அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கே ஆல்ரெடி. பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஸ்ட்ரகிள் தாண்டி இந்த ஒரு சந்தோஷத்துக்காகத்தானே அம்மா போராடிட்டு இருந்தாங்க அப்படின்னு நல்லா அறிஞ்ச பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி பார்க்குறவங்களுக்குமே நிறைய பேருக்கு நல்லாவே அது புரியுது. ஸோ என்னுடைய சந்தோஷமும் நிலைத்திருக்கட்டும்னு நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள். அவருக்காக வாங்கின செயின். சரியா? கல்யாணத்தப்போ போட்டு அப்புறம் அடுத்து வந்து இப்போ தான் போட போகிறாங்க. ஏன்னா இடையில வெள்ளி செயின் தான் நிறைய போட்டிருக்காங்க. கல்யாணத்தப்போ செயினை வந்து ஒரு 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 எத்தனை வருஷம் இருக்கும், ஒரு ஃபைவ் இயர்ஸில் வந்து மூணேகால் பவுன் செயின் பார்த்துக்கோங்க. அவங்களுடைய பாக்கெட்டில் ஒரு ஓட்டை இருக்கும்போது ஓட்டை இருந்திருக்கு. ஸோ எங்கள் அம்மா வீட்டில் ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம். அங்கேருந்து செயினை வந்து வாங்கிட்டு வரும்போது பாக்கெட்டில் கழுத்தில் போடாமல் பாக்கெட்டில் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது வர்ற வழியில் பாக்கெட்லேருந்து கீழே விழுந்து தொலைஞ்சு போச்சு. அதுலேருந்து அவங்க தங்க செயினே இனிமேல் நான் போட மாட்டேன் அப்படின்ட்டாப்ல அப்பா. ஸோ அதனால் இப்போ மறுபடியும் அவருக்கு வந்து நாங்கள் போடும்போது என்னுடைய கணவரையும் அழகு பார்ப்பது என்னுடைய கடமை. ஸோ அதுக்காக அவங்களுக்காக இந்த செயின் நல்லா இருக்குதா? சரி, ஓகேவா? அடுத்து வந்து ரதியம்மா என்ன வாங்கினேன் அப்படின்னு சொன்னால், ரதியம்மாவுக்கு ரொம்ப நாளாக ஆசை என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து நம்ம வந்து கல் வச்ச பென்டென்ட் வந்து நம்ம வச்சுருக்கோம், அப்படி தானே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பென்டென்ட்டு இப்போ வந்து ஃபெஸ்டிவலுங்கிறதுனால நம்ம ஜுவல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜுவல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் லாக்கர்லேருந்து. நிறைய பேர் அம்மா வீட்டில் வைக்காதீங்க அப்படிங்க, அப்படிலாம் வந்து நம்ம யாரும் செய்ய மாட்டோம். ஸோ நம்ம லாக்கர்லேருந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பென்டென்ட் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி இருக்குது, அப்படி தானே? தொட்டி பென்டென்ட் வந்து நிறைய பேருடைய விருப்பமான ஒரு செயின் என்ன அப்படின்னா தொட்டி பென்டென்ட். காட்டுங்கம்மா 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 காட்டுங்கம்மான்னு நிறைய பேர் கேட்டீங்க. நிறைய பேர் இதே போல் செஞ்சுருக்கேன் அப்படின்லாம் வந்து சொல்லிலாம் எனக்கு இன்ஸ்டால மெசேஜ் போட்டிருக்காங்க. ஸோ அது அதை மாதிரி இன்னொன்று லாங்காக இன்னும் லாங்காக போட்டு அதில் டாலர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அந் அந்த மாதிரி வாங்கியிருக்கிறது தான் இந்த டாலர்.
பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு, நல்லா இருக்கா அப்படின்னு. எனக்கு வந்து தாமரைப்பூ வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் என் எவ்வளோ எவ்வளோ மாடலாக வந்தாலும் அந் இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து உள்ளது பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம வியர் பண்ணும்போது பட்டு சாரீலாம் போட்டு வியர் பண்ணுறோன்னு வைங்களேன், வேறு லெவலில் இருக்கும் அது பார்க்குறதுக்கே. ஸோ அதுவும் இன்னும் லாங்காக வந்து போடும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்களா கீழே பூரா பீட்ஸு, இதில் மேலே ஏறிட்டு இருக்கு. ஆ கீழே இதில் கோல்டில் தொங்குற மாதிரியும் பாசி இருக்குது. கீழே பூரா பீட்ஸு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அதில் நடுவில் தாமரைப்பூ கலரில் வந்து ஸ்டோன் வச்சுருக்கு. ஸோ இதில் வந்து பெருசாகவும் இருந்துச்சு, பெருசாக பெரிய டாலர் இருந்துச்சு. இது வந்து ஒன்றரை பவுன் பார்த்துக்கோங்க. இன்னொரு டாலர் வந்து இதை விட ஒரு பவுன் கூட இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு. அப்போ நான் சொன்னேன் அம்மாட்டா, எம்மா பெரிய டாலருக்கெல்லாம் எடுக்கட்டா அப்படின்னு. எங்கள் அம்மா சொன்னாங்க ரொம்ப பெருசாக செயின்லேருந்து கீழே வந்து பெருசாக இருக்குது அப்படி. இப்போ நிறைய பேர் பெருசாலாம் போடுறாங்களா இந்த பொட்டிக்கெலாம், எனக்கு வந்து பிடிக்கும். இந்த ஒரு சாரீ பொட்டிக்கெலாம் நிறைய பேர் கலாய்க்காங்களா, அந்த பொட்டிக்கில் உள்ள அந்த இது நான் வந்து சாரீக்காகவே பார்ப்பேன், அவங்களுடைய இதுக்கெலாம் கொஞ்சம் பார்ப்பேன், எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த பொட்டிக்கில் பெரிய பெரிய டாலராக வந்து அவங்க போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போடலாமான்னு நினச்சேன். பட் போட்டு காமிக்கும் போது நேரில் அது ரொம்ப பெருசாக தெரியிறனால அவ்வளோவா நல்லா இல்லைன்னா அம்மா இதுவே போதும் நார்மல்னு சொன்னதுனால இது எடுத்திருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா அம்மாவுக்கு? பார்த்துக்கோங்க டிசைனை. சில பேர் செய்யணும் அப்படின்னாலும் டிசைன் பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கா? ஓகேவா? இதை வந்து நான் வேணால் போட்டு காமிக்கட்டுமா? நான் வந்து இது வந்து எப்போ போட்டு காமிப்பேன்னா இப்போ போட்டு காமிக்க மாட்டேன். நம்ம வந்து கெட் ரெடி வித் மீ சாரீலாம் பார்ப்பீங்கல்ல, அப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து இதை வந்து வியர் பண்ணி காமிக்கிறேன், சரியா? இது அதுக்கப்புறம் நம்ம புதுசாக வாங்கியிருக்கிற அடுத்து என்ன வாங்க போகிறேன் அப்படின்னு சரி கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் போடலாம்ல, என்னென்ன வந்து வாங்கியிருக்க போகிறேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மலமலன்னு போடலாமே. ஏன்னா நான் உங்களுக்கு நான் எல்லா இதையுமே நான் உங்களுக்கு உங்களை வந்து காமிச்சேன் அப்படி தானே. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து சேவிங்ஸ் பற்றி கேட்டிங்க. அது வந்து தனியாகவே ஒரு வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன், சரியா? எந்த மாதிரி சேமிக்கணும், என்ன மாதிரியான ஜுவல்ஸ் வாங்கினா நம்மளுக்கு வந்து அந்த வேஸ்டேஜ், அந்த சேதாரம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து தங்கத்திலே வந்து அதிகமான அளவு கிடைக்கிறது. இவ இப்போ வந்து என் பொண்ணு வந்து வாங்கும்போதெல்லாம் அவள் வந்து கோல்டு அந்த மந்த்லி சேவிங்ஸ் போட்டு பாண்ட் மாதிரி வாங்கி தான் அவள் சேவ் பண்ணுறா. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல இதாக எனக்கு தெரியுது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து என்ன மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் அதையுமே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கையில் வந்து காசு இருக்குது அப்படின்னா அந்த காசை வச்சு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இவ்வளோ நாளுமே வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். நான் சீட்டு போட்டு இந்த மாதிரிலாம் நான் வாங்கலை. ஸோ காசு இருந்தால் நம்ம எப்போனாலும் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய மைண்ட் தாட். பட் அதையுமே வந்து எப்படி சேவ் பண்ணி, ஏன்னா நம்மளுக்கு ஹோம் லோன் இருக்குது, ஹோம் லோன் ப்ராசஸ் இருக்குது, அது கட்டிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு பர்சனல் லோன் இருக்குது, அப்புறம் இது அப்படின்னு கடன் நிறைய இருக்குது. இனிமே தான் வீடு, ஏன் கடனை வச்சுட்டு இது வாங்கணும் அப்படின்னு சொல்லி கூட ஒருத்தர் ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. கடனை வச்சுட்டு ஏன் வாங்கினா அது மந்த்லி வந்து நான் வந்து எனக்கு அடைக்கக்கூடிய இது தைரியம் இருக்குது. மந்த்லி மந்த்லி நம்ம சேலரி ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து நம்ம வந்து ஹோம் ப்ராசஸ்க்கு வந்து நம்ம அதில் கட்டிட்டு தான் இருக்கோம். இது அப்புறம் வந்து நம்மளுக்கு மீதி பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து சேவிங்ஸ் வந்து ஐம்பதாயிரம் தாராளமாக பண்ண முடியும் என்னால். அப்படிங்கும்போது அந்த சேவிங்ஸை சேர்த்து வச்சு அப்படிதான் இந்த மாதிரியான வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு வேறு செலவு அனாவசியமான அப்படின்லாம் இல்லை. ஆசைப்பட்டால் ஒரு ரெண்டு மூணு சாரீஸ் வந்து எடுப்பேன், அது என்னுடைய ஹாபிட். சரியா? அதுக்கப்புறம் இப்போ வந்து நேற்று அன்னைக்கு போனோம் இல்லையா, அன்னைக்கும் அப்புறம் நேற்று வந்து நம்ம வந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க பார்க்குறதுக்கு. பார்க்கலாமா? சரி, நான் அப்பாவுக்கு போட்டு விட்றத கெட் ரெடி வித் மீல தான் நான் வந்து உங்களுக்கு போட்டு காமிப்பேன். சரியா? இப்போ வந்து ஃபேவரட் இதே மாதிரி பாக்ஸ் வந்து பாப்பாவும் வந்து வாங்கியிருப்பா. ஸோ ஒரே பாக்ஸை மாற்றி மாற்றி காட்டுறோன்னு நினைக்காதீங்க, வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். சரியா? இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு. எவ்வளோ பெரிய பாக்ஸ் பார்த்தீங்களா? திறந்துடலாமா? சொல்லுங்கள், கவுண்ட் பண்ணுங்கள் என்ன இருக்கும் அப்படின்னு. இப்போ வந்து மணி வந்து பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு. இதில் பார்க்கும்போதே நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். இதுக்கு அப்புறமா உள்ள டைமில் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டுபிடிக்கல, நான் போட்ட பிறகு தான் நீங்கள் கண்டுபிடிக்கீங்கன்னு அர்த்தம். சரியா? தேர்ட்டீன் செகண்ட்ஸ் தேர்ட்டீன் அந்த மினிட்ஸ் வர்றதுக்குள்ளேயே போட்டிருக்கணும். ஓகே, இப்போ வந்து யாருமே போடவில்லை, போட்டிருக்கீங்களான்னு பார்த்துக்கலாம். சரி, இப்போ வந்து நான் வந்து காட்ட போகிறேன் நம்ம என்ன வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துடலாமா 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 பார்த்துடலாமா? எவ்வளோதான் வந்து நம்ம என்ன தான் படிக்க வச்சு வேலை வாங்கி எல்லாமே கொடுத்தாலும் வச்சாலும் இந்த இப்போ வந்து ஜாதி வந்து எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் அப்படின்னு நம்ம எவ்வளோ தான் ஸ்கூல்லையும் பாடம் நடத்தி எப்படி தான் இது பண்ணாலும் அந்த இது வந்து நம்ம சமூகத்தை விட்டு ஒரு நீங்காத ஒரு இதாக தான் இருக்குது. ஒரு புற்றுநோய் மாதிரி அதை அரித்து கொண்டே தான் போகிறது. அதே மாதிரி தான் ஜுவல்ஸ் மேலே உள்ள மோகமும் ஆசையும் வந்து நம்மளுக்கும் வந்து குறையாது. அதுவும் ஒரு அழகான சேவிங்ஸ் தான். அதே மாதிரி எவ்வளோ படிப்பு எவ்வளோ இது இருந்தாலும் வந்து ஜுவல்ஸ் இல்லாமல் வந்து ஒரு சபையில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறது வந்து காலம் காலமாக நடக்கக்கூடியது, இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ அதனுடைய அவசியமும் முக்கியமானது, அதையும் நம்ம சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்பொழுது நான் வந்து என்னுடைய இதை காட்டப் போகிறேன். டன் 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 டன். காட்டியாச்சுப்பா, காட்டியாச்சு பாருங்க, பார்த்துட்டிங்களா? இதுதான் வந்து ரதியம்மா வந்து வாங்கி இருக்கின்ற பேங்கிள். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேங்கிளாக எடுக்கலாமான்னு தான் அன்றைக்கி வந்து நான் சூஸ் பண்ண பார்த்துக்கோங்க. இந்த சைஸில் ரெண்டு பேங்கிள் இருந்துச்சு. ஒரு பே பேங்கிள் வந்து ரெண்டு பவுனு, அந்த கொஞ்சம் கிராம்ஸ் கொடும்ல, அப்படி ரெண்டு ரெண்டு பவுனில் இருந்துச்சு. ஸோ அது எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் நினச்சேன், ஆல்ரெடி வந்து நம்மகிட்ட வந்து ஏற்கனவே வந்து ஒரு பூட்டு காப்பு இருக்குது. அப்போ வந்து பிந்தி வந்து பாப்பா போடும் போதுனாலும் மாற்றி மாற்றி இந்த கையில் ஒன்று அந்த கையில் ஒன்றும் போட்டுக்கலாம், இப்போ நம்மளுமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்து ஒரு ப ஒரு இது வந்து நாலு பவுன் பார்த்துக்கோங்க. இது முன்னாடி எடுக்கும்போது இந்த பேட்டர்னும் வந்து அப்படி தான் நாலு பவுன் தான் இதுவும். இப்போ இதுவும் வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லா இன்னுமே வந்து நம்ம பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இதை வந்து நம்ம ரெகுலராக வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. இதில் ஆறு பவுன் எட்டு பவுனுக்கும் தண்டியாக இருந்த மாதிரி இருக்குது. பட் இந்த டிசைன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பாருங்கள், டிசைன் உங்களுக்கு தெரியுதா அப்படின்ட்டு. சரியா, நல்லா கை நிறைஞ்சாப்புல இருக்கிற மாதிரி இருந்துச்சு, ஃபீல் வந்து கொடுத்துச்சு.
நல்லா இருக்கா? எதுக்கு இப்படி எடுக்க அப்படின்னு பார்க்கிங்களா? ஃபோட்டோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கம்பா. சரி, ஸோ இந்த பேங்கிள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாலு பவுன் பேங்கிள், சரியா? இதில் வந்து வேஸ்டேஜ் வந்து அதிகமாக தான் போடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இயர்லேருந்து நான் நினச்சிருக்கேன், நானும் வந்து கொஞ்சம் வந்து மந்த்லி மந்த்லி அங்கேயே கட்டி, என் கையில் வைக்கிறதுக்கு பதில் அங்கே கட்டி நான் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? சரி, கெட் ரெடி வித் மீ பண்ணும்போது அடுத்து இது எல்லாமே வியர் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். நீங்கள் வந்து சொல்லுங்கள், ஓகேவா? சரியா? அது இங்கே ஸோ நம்மளுடைய பர்ச்சேஸ் வந்து ஒன்று இந்த இது, இன்னொன்று வந்து இந்த டாலர், அதுக்கப்புறம் வந்து அப்பாவுக்கு செயின். இதுதான் வந்து நம்ம கோல்டு சேவிங்ஸ். ஐயோ சொட்டை கிடக்கு, சொட்டையாயிடுச்சு. கோல்டு சேவிங்ஸ் இன்னொன்று இருக்குது. அப்பாவுக்கு வந்து செயின் மட்டும் நம்ம வாங்கியாச்சு. ஸோ வந்து கை செயின் இல்லாமல் அது ஃபினிஷ் ஆகுமா? ஸோ கை செயின் வந்து வேணும். ஸோ கை செயின் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை வந்து உங்களுக்கு ரிவீல் பண்ண போகிறேன், பார்க்கலாமா? ஓகே, வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன்ப்பா. உடனே வந்து ஒரு சில பேர் வந்து ஐயோ கொணட்ரா அப்படி இப்படிம்பீங்க. சரி, சொல்கிறவங்க சொல்லிட்டு போங்க. ஏன்னா என்னுடைய உழைப்பு, என்னுடைய தனிப்பட்ட முறையிலான என்னுடைய உழைப்பு. ஸோ இதில் வந்து யாருமே வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் போடுற அந்த தப்பாக பேசுகிறவங்க கமெண்ட்ஸில் தப்பாக பேசுகிறவங்க வந்து நீங்கள் எங்கள் கூட இருந்து நீங்கள் எனக்கு தந்து நான் இது பண்ணலை, சரியா? அதனால் அப்படியே ஒரு சில பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு சொல்லலை. இப்போ அப்பாவுக்காக வாங்கியிருக்கிற கைச்செயின், அப்பாவுக்கு வந்து ரெண்டு பவுனில் வந்து கைச்செயின் வந்து ஒரு நிறைய கைச்செயின் வந்து போட்டு போட்டு பார்த்தோம். நிறைய இது இந்த சடை பின்னல் இருக்குது பார்த்தீங்களா, சடை பின்னலை மாற்றி மாற்றி இருக்கிற மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. ஸோ அதை விட இந்த கைச்செயின் வந்து நான் போட்டு இப்படி காமிக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அவங்களுடைய கையில் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்புறமா போட்டு காமிச்சு அவருடைய சந்தோஷத்தையும் வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து ரெண்டு பவுன் அப்பாவுக்கு, சரியா? ஸோ நம்மளுடைய என்னுடைய பர்ச்சேஸ் வந்து நம்ம பால் காய்ப்பு ஜூனில் ஜூன் எயிட்டில் நடந்துச்சா? ஸோ என்னுடைய பர்ச்சேஸ் வந்து ரெண்டு பவுனில் வந்து இந்த செயின், கை செயின், அதுக்கப்புறம் நாலு பவுனில் நாலு பவுனில் அப்பாவுக்கு வந்து செயின், சரியா? நாலு பவுனில் அப்பாவுக்கு வந்து செயின். அதுக்கப்புறம் வந்து இந்த பேங்கிள் வந்து ஆடி பெருக்க ஒட்டி இந்த பேங்கிள் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு இன்னொன்று எங்கே ஆ இன்னொன்று நம்ம டாலர். இந்த செயின் வந்து ஆல்ரெடி நம்மகிட்ட உள்ளது. ஸோ இந்த டாலர் மட்டும் நம்ம வாங்கியிருக்கோம், சரியா? இதுதான் வந்து நம்மளுடைய பர்ச்சேஸ். எல்லாரும் இதே மாதிரி வந்து என்ன பண்ணணும், வாங்கணும். ச நல்லா hard work பண்ணி படிங்க, ஒர்க்கில் உட்காருங்க. அடுத்தவங்களை வந்து ஈஸியாக வந்து எல்லாரும் ஜட்ஜ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி உட்காந்துருந்து நல்லா hard work பண்ணி படித்ததுனால தான் இன்றைக்கி வந்து நான் வந்து கை நிறைய சம்பளம் வாங்குறேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்ட்ரகிளை கடந்து நம்ம வந்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய லைஃப்பை வந்து முழுமையாக நல்லா நல்ல முறையில் வந்து நம்ம நினச்சதை வாங்கி நம்ம இது பண்ண முடியும். அதுக்காக பணம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு இல்லை, பணமும் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அங்கம். ஸோ அதை பெறுறதுக்கு நம்ம hard work பண்ணி அந்த மணியை ஏர்ன் பண்ணி வாங்கணும். இதெல்லாம் போட்டால் ஒரு சிலர் பார்த்தா இல்லாதவங்க கஷ்டப்படுவாங்க, ஏங்குவாங்க அப்படிங்கிறது இல்லை. இதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கான ஒரு சிறு தொழிலையோ எவ்வளவோ இருக்குது. ஸோ அதை வந்து இது பண்ணி சிறுக சிறுக சேர்த்தால் சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி சிறுக சிறுக தேத்தோம் அப்படின்னா நீங்களும் வந்து என்ன பண்ணலாம், ஜுவல்ஸ் நிறைய வாங்கலாம், சொந்தமாக வீடு கட்டலாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. ஓகே, பெருசாக தான் செய்யணும் அப்படின்ட்டு இல்லை. ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ரதியம்மா. பாய், டேக் கேர். இப்போ வந்து அப்பா வந்து அவங்களுக்கு வந்து நேற்று ஷர்ட் எடுக்க போயிருந்தோமா, ஒன்றும் அமையலை. ஸோ இன்றைக்கி வந்து பாப்பாவும் அவங்களும் வந்து போயிருக்காங்க. போயிட்டு வந்த உடனே நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி போகிறோம். பாய். உங்கள் எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிட்டு வரேன். அம்மாவுடைய ஆசீரும் ஆசீர்வாதங்கள் உங்கள் எல்லாருக்குமே நிறைவாக உண்டு. எல்லாரும் கேட்டது கண்டிப்பாக எல்லாருக்கும் நடக்கும். Bye, take care.